Manikavasagar அருளிய திருவெம்பாவை திருவண்ணாமலையில் அருளிச் செய்தது. பாடல் எண் பதினொன்று. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்னக் கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம்காண் ஆரழல்போல் செய்யா வெந்நீ ராடிச் செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். எம்பாவாய் என்று ஒவ்வொரு பாட்டு இறுதியிலும் முடிகின்றமையால் இப்பகுதி திருவெம்பாவை என்னும் பெயருடையதாயிற்று. மார்கழி மாதத்தில் சில பெண்கள் தம்முள் கூடிப் பிற பெண்களின் இல்லம் தோறும் சென்று அவர்களையும் எழுப்பிக் கொண்டு குளத்துக்கு நீராடச் செல்லும் வழக்கத்தை ஒட்டி அமைந்துள்ளது திருவெம்பாவை என்னும் இப்பகுதி. பக்குவம் முதிர்ந்த ஆன்மா மல இருளில் அழுந்திக் கிடக்கும் பக்குவம் பெறாத ஆன்மாவை எழுப்பி இறைவனது அருள் நீரில் திளைப்பதற்கு அழைத்துச் செல்வதாக தத்துவப் பொருள் கொள்வர். உலக சிருட்டியில் மனோன்மணி முதலான ஒன்பது சக்திகள் தம்முள் முன்னின்ற சக்தி பின்னின்ற சக்தியை துயில் எழுப்புவதாகவும் எல்லோரும் கூடி இறைவனைப் பாடுவதாகவும் திருவாசகத்தில் திருவெம்பாவை பகுதியானது இடம்பெறுகிறது. வெண்டளையான் வந்த ஏற்றுவினை கொச்சகக் கலிப்பாவால் அமைந்த இருபது பாடல்கள் இப்பகுதியில் உள்ளன. ஒவ்வொரு பாடலின் ஈற்றடியின் ஈற்றுச்சீர் எம்பாவாய் என முடிந்துள்ளது. பக்குவம் நிறைந்த இறைவனது நாமத்தை கேட்டவுடன் தம்மை மறந்து இருப்பர் என்பதும், நல்லோர் இறைவனிடமே அன்பு செலுத்துவர் என்பதும், இறைவன் திருநாமம் கூறுவார்க்கு இனிமை பயக்கும் என்பதும், இறைவனது பெருமையிலும் அழகிலும் ஈடுபட்டோர் உருகுவார் என்பதும், இறைவனை ஊனக்கண்ணால் காண முடியாது என்பதும் அருட்கண்ணால் காணலாம் என்பதும், இறைவனைப் பாடி மனம் குழையும் அன்பர்க்கு தானே எளிவந்து அருளுபவன் என்பதும், இறைவனிடத்தில் பேரன்பு உடையவர்களையும் உறக்கம் தன் வசப்படுத்திவிடும் என்பதும், உறக்கம் இறைவனடு இறைவனிடத்தில் அன்பு செய்வதற்கு தடையாகும் என்பதும், அடியார் பணியின் பெருமையும் இறைவனது பெருமையை அளவிட்டு உரைத்தல் இயலாது என்பதும் கூறப்பட்டது.
இப்பதினோராம் பாடலிலே சொர்க்கம் முதலிய போகங்களினும் வீடு பேறே சிறந்தது என்பதை பின்வருமாறு மாணிக்கவாசகர் குறிப்பிடுகிறார். அவற்றை பின்வருமாறு காணலாம். எம் இறைவனே, நெருப்பினைப் போல் சிவந்த மேனியினை உடையவனே, தூய வெண்ணீற்றை அணிபவனே, திருவருட்செல்வனாய் திகழ்பவனே, சிற்றிடையினையும் மைதீட்டப் பெற்ற நீண்ட கண்களையும் உடைய உமையவளின் மணாளனே, உனக்கு வழிவழி அடிமைகளாய் இருந்து வரும் நாங்கள் பூக்கள் நெருங்கி இருக்கும் பொய்கைக்குச் சென்றோம். முகேர் என்னும் ஒலி எழும்புமாறு கைகளால் குடைந்து குடைந்து நீராடினோம். அப்போது கழலணிந்த உனது திருவடிகளின் பெருமையினையே பாடினோம். இப்படி செய்வதையே எமது கடமையாகவும் கொண்டு வாழ்ந்து வருகின்றோம். அழகனே, நீயோ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டினை நிகழ்த்தி வருபவன். அவ்விளையாட்டில் உனது அடியவர்களே நற்கதி அடைவார்கள். நாங்களும் அக்கதியினை அடைய என்னவெல்லாம் செய்ய இயலுமோ அவ்வளவையும் செய்துள்ளோம். ஆதலால் எம்மை மீண்டும் பிறவிக் கடலுள் தள்ளிவிடாமல் காப்பாயாக என மாணிக்கவாசகர் இறைவனிடம் கேட்பதாக இப்பாடலின் பொருள் அமைந்துள்ளதை காணலாம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.